ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று இரண்டு ஏகாதசிகள் வரும். இந்த இரண்டு நாட்களிலும் பெருமாளை வழிபாடு செய்வது என்பது நல்ல பலனை தரும். வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் கூட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியை கடைபிடிப்பார்கள். இதற்கு முக்கிய காரணம், அன்றுதான் துர்க்கவாசல் திறப்பு என்பது அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் நடைபெறும். அன்றைய தினம் விரதம் இருந்து இரவு கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்யும் வழக்கம் என்பதை பலரும் பின்பற்றி வருகிறார்கள். அப்படிப்பட்ட நாளில் வருடம் முழுவதும் செல்வ நிலை பெருகுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய்க்கிழமையோடு வரவழைக்கின்றது. எனவே பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மகாலட்சுமி பெருமாளின் இதயத்தில் வீற்றிருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதனால் பெருமாளை வழிபாடு செய்யும்போது நம்முடைய செல்வம் வளம் என்பது பெருகும். மேலும் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் பெருமாளை காக்கும் தெய்வம் என்று கூறுகிறோம். அப்படிப்பட்ட பெருமாளை நினைத்து வைகுண்ட ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வைகுண்ட ஏகாதசி பிறக்கக்கூடிய முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செய்யலாம். இதற்கு பெருமாளுக்கு உகந்த பிடித்தமான பொருட்கள் மூன்று வேண்டும். அதில் முதன்மையாக திகழ்வது துளசி இலை.
எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
பொதுவாக ஏகாதசி அன்று துளசியை துளசி செடியிலிருந்து பறிக்கக்கூடாது. அதனால் ஏகாதசி திதி தொடங்குவதற்கு முன்பாகவே துளசி இலையை பறித்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்னும் பட்சத்தில் கடையில் இருந்தோ அல்லது கோவிலில் இருந்தோ எடுத்து வரப்பட்ட துளசி இலைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். துளசி இலையுடன் பச்சை கற்பூரம் மற்றும் ஜாதிக்காய் இவற்றையும் சேர்த்து வாங்கிக் கொள்ள வேண்டும். வீட்டில் ஏற்கனவே இந்த பொருட்கள் இருந்தாலும் புதிதாக அன்றைய தினம் வாங்கிக் கொள்ள வேண்டும். இவை மூன்றையும் ஒரு சின்ன கிண்ணம் அல்லது ஒரு அகல் விளக்கில் வைத்து பெருமாளுக்கு முன்பாக வைத்து விட வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் போல ஏகாதசி வழிபாட்டை செய்து பெருமாளுக்குரிய மந்திரங்களை கூறி பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளலாம். yegathasi viratham நிறைவடைந்த பிறகு இந்த சின்ன கிண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து ஒரு சுத்தமான மஞ்சள் துணியில் கட்டி எந்த இடத்தில் நாம் பணத்தை வைக்கிறோமோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். துணி இல்லை என்பவர்கள் அந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்து கொண்டு போய் கூட வைக்கலாம். முக்கியமான குறிப்பு என்னவென்றால், இந்த முடிச்சுக்கு கீழோ அல்லது இந்த கிண்ணத்தின் கீழோ கண்டிப்பான முறையில் பணம் இருக்க வேண்டும். பணத்திற்கு மேல்தான் இந்த முடிச்சை வைக்க வேண்டும். இப்படி நாம் வைகுண்ட ஏகாதசி நாளன்று பெருமாளை நினைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்தோம் என்றால் நம் வாழ்வில் செல்வம் வளம் என்பது பெருகிக் கொண்டே செல்லும். எளிதில் கிடைக்கக்கூடிய பெருமாளின் அம்சம் பொருந்திய இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சேர வைத்து வைகுண்ட ஏகாதசி நாளன்று பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் அருளால் செல்வம் வளம் பெருகும், பண வரவு அதிகரிக்கும், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.